K S Cattle Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. வீடியோ பதிவில் வந்து பார்த்தீங்கன்னா கறவை மாடு, சினை மாடுகளுங்க, ஜெட் பிளாக்கில் வரக்கூடிய காலக்கண்ணுங்க, சுழி சுத்தமான பதிவுகள் தெளிவாக இருக்குதுங்க. வீடியோ பதிவு முழுமையாக பார்த்துட்டு என்ன தேதியில் பதிவிட்டிருக்கிறோம், என்ன விவரங்கள் சொல்லிக்கிறோம் அப்படிங்கிறத தெளிவாக பார்த்துட்டு கூப்பிடுங்க. நம்ம இடம் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு இடத்துல இருக்குதுங்க. திருப்பூர் மாவட்டம் காங்கயம், காங்கயத்துலேருந்து கோயம்புத்தூர் பல்லடம் போகிற வழியில் க பொங்கலூர் அப்படிங்கிற இடத்துல இருக்குதுங்க, ஒரு இருபத்தஞ்சாறு கிலோமீட்டரில். இன்னொரு ஃபார்ம் வந்து பார்த்திங்கன்னா கரூர்லேருந்து கோயம்புத்தூர் ரோட்டில் வந்தீங்கன்னா காப்பரமத்தி அப்படிங்கிற இடத்துல இருக்குது. ரெண்டு இடத்துலையுமே மாடுகள் கன்றுகள் இருக்கும். நேரில் வந்து பார்க்குறவங்க தாராளமாக நேரில் வந்து பார்த்துக்கலாம். அதே மாதிரி வீடியோவில் ஃபோட்டோவில் பார்க்குறதுக்கும் கால்நடையில் பொறுத்தளவுக்கு வித்தியாசம் பெருசு சின்னது கண்டிப்பாக தெரியுங்க. அதை நம்ம தான் மேனேஜ் பண்ணிக்கணுங்க. ஏன்னா ஒரு சில சின்னது ரொம்ப பெருசாக இருக்கும்னு நினச்சிக்குவாங்க, பெரிய மாடும் கூட சின்னதாக தெரியலாம். அதனால் வந்து நம்ம தெளிவாக நீங்கள் ஃபோனில் விவரமாக கேட்டுக்குங்க. கண்ணை பொறுத்தளவுக்கு பூச்சிக்காலுக்கும் சிறப்பாக ஓடக்கூடிய கன்று, நல்ல காரி கன்றுங்க, நல்ல ஜெட் பிளாக்கில் வந்து சேரும். பின்மாடு புறமாடு ஏற்றம், கொம்பு தலையில் கையால் ஊக்கத்தில் நல்ல வாழை இறக்கத்துலைங்க, குழம்பு சுத்தம், எல்லா சுத்தம் சுழி சுத்தம் தெளிவாக இருக்கக்கூடிய நல்ல சிறு முகத்தில் சின்ன பயிர் கும்பலில் வரக்கூடிய கன்று, ரட்டத்தை அமைப்பு, கையால் ஊக்கம், சிறுங்கடவுளிங்க, நடுமுதுகு நெரிசல் இல்லாமல் நல்ல மாடு, நல்லா ராஜதோரணை இருக்கக்கூடிய மாடுங்க. கன்று பதினோரு மாதமான சுழி சுத்தமான காரி கன்று, ஜெட் பிளாக்காக வரக்கூடிய கன்று, காங்கேயம் கன்று, காளை கன்றுங்க. இந்த மாதிரி கன்றுகள் அப்படிங்கிறது ரொம்ப குறைஞ்ச அளவே இருக்குதுங்க. கன்றுகள் அப்படிங்கிறது நிறைய வருது. ஆனால் பூச்சிக்கலைக்கு உண்டான தோரணையில் நல்ல பின்மாடு ஏற்றத்தில் கைகால் ஊக்கத்தில் குழாம்பு சுத்தம் எல்லா சுத்தத்தில் கன்றுகள் அப்படிங்கிறது குறைஞ்ச அளவே இருக்குதுங்க. கண்ணை பொறுத்தளவுக்கு கண்ணாமொழி கொம்புதலை எல்லா சுத்தமும் இருக்கக்கூடிய கன்று, நல்ல தோல் நைஸுங்க. கன்று பிடிச்சிருக்கும் பட்சத்தில் நம்ம மேலே கொடுத்துருக்க நம்பரை சரி பார்த்து கூப்பிட்டு தெளிவுபடுத்தி ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் கூப்பிட்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாமுங்க. கண்ணோட விற்பனை விலை முப்பத்தி நாலாயிரம் ரூபாய். வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கோங்க. கண்ணோட உயரம் அப்படிங்கிறது ஒரு பதினோரு படி வருங்க. வீடியோவில் வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப ஒரு ஒன்றரை வருடம் ஆன காளை மாதிரி தெரியலாம். இருந்தாலும் கண்ணு நல்லா பெருவிட்டு சைஸு. ஆனால் உயரம் அப்படிங்கிறது ஒரு பதினோரு படி இந்த உயரம் அப்படிங்கிறது தாராளமாக வரும். நல்லா முன்னாடி இருந்தும் பின்னாடி வரைக்கும் சவுனான நல்லா தெளிவான அமைப்பில் இருக்கக்கூடிய மாடுங்க. சுத்தமான காங்கேயம் கன்று, காளைக்கன்று, கொம்பு தலையிலையும் திமிழாத்தத்துலேயும் எல்லா சுத்தமும் இருக்கக்கூடிய கன்று. பிடிச்சவங்க தொடர்பு கொண்டு கேட்டு யாராருக்கு என்னென்ன மாதிரி பயன்பாட்டுக்கு தேவைப்படுகிறதோ நீங்கள் எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. நேரில் வந்து பார்க்க நேரம் இருக்கிறவங்க தாராளமாக நீங்கள் நேரில் வந்து பார்த்துக்கலாம். காலையில் ஆறு மணிலேருந்து நீங்கள் சாயந்தரம் ஆறு மணி வரைக்கும் நேரில் வந்து பார்த்துக்கலாமுங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கூப்பிட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாம். அடுத்து வரக்கூடிய சினை மாடுகள், கறவை மாடுகள் விற்பனை பதிவையும் பாருங்கள். ரெண்டாவது வந்து மாடு வந்து பார்த்திங்கன்னா இது வந்து நல்லா கறக்கக்கூடிய மாடுங்க. மாடு வந்து தேடும் போதும் நம்ம அமையாதுங்க. நல்லா வந்து வீடியோவில் பார்த்துட்டு தெளிவாக ரெண்டு நேரம் வந்து கறந்து பார்க்குற மாதிரி இருந்தாலும் கறந்து பார்த்துக்குங்க. மாடு புத்தி குணத்தில், கைகள் ஊக்கத்தில், மடிகாம்பு சுத்தத்தில், நீள உயரத்தில், நல்லா சோ குவாலிட்டி அமைப்பில், மயில கன்று காலக்கண்ணோட சிறப்பான மாடுங்க. ஒரு நாளைக்கு ஒரு எட்டு லிட்டர் கறவைங்கிறதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு மூணு நாளாக கறந்துட்டுருக்கோம். நல்லா தட்டி காய் போடக்கூடிய கறவை. நாலு லிட்டர் கறவைங்கிறதெல்லாம் வந்து சொல்லி வச்ச மாதிரி கறக்கூடிய மாடுங்க. கன்று செம குவாலிட்டியான பூச்சிக்கு அமைப்பு, காளைக்கு அமைப்பு தெளிவான கன்று, மயிலக்கன்று, காலக்கண்ணுங்க. அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஜென்ஸ் கறக்கிற மாதிரி வீடியோ போட்டிருந்தோம். காலை அணைச்சி தான் கறக்கணும், யார் வேணாலும் கறந்துக்கலாம். இந்த வீடியோ பதிவு முழுமையாக பாருங்கள். பார்த்துட்டு மாடு பிடிச்சதுன்னா கூப்பிட்டு கேளுங்க. நேரில் வந்து கறந்து பார்க்குற மாதிரி இருந்தால் ரெண்டு நேரம் வந்து கறந்து பார்த்துக்கலாம். நல்ல டாப் குவாலிட்டியான மாடு. ஒரு மாடு வச்சுருந்தாலும் சிறந்த குவாலிட்டியான மாடு. மயில மாட்டில் எல்லா ஜாதி பொறுப்பும் இருக்கக்கூடிய மாடு தேடிட்டு இருந்தீங்கன்னா இந்த மாட்டை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாமுங்க. ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் கறந்துக்கலாமுங்க. குழந்தை வேணாலும் கால் அணைக்கலாம், காலை அவுத்து விடலாம். அந்த மாதிரி நல்ல சாதுவான மாடுங்க. கன்று குவாலிட்டியான கன்று. கறவை ஒரு நேரத்துக்கே நாலு லிட்டர் பால் அப்படிங்கிறது சரியான கறவை. தட்டிக்காய் பிடிக்கணும்னா நல்ல மடிக்காமல் சுத்தம், பைப்பில் வர மாதிரி வருங்க. வீடியோ பதிவு முழுமையாக பாருங்கள். பட்ஜெட் ஒரு ரூபா பட்ஜெட்டில் சொல்லியிருந்தோம். வேணுங்கிறவங்க பார்த்துட்டு கூப்பிட்டிங்கன்னா முன்ன பின்ன கொடுக்கலாம். நல்ல மாடு அப்படிங்கிறக்காக தான் வந்து பார்த்திங்கன்னா மறுபடியும் பெண்கள் கறக்கிற மாதிரி வீடியோ பதிவு போட்டிருக்கிறோம். முழுமையாக பார்த்துட்டு கூப்பிடுங்க.
அடுத்ததாக பார்க்குற மாடு நல்ல குவாலிட்டியில் மான் கொம்பில் பழைய டைப்பில் வரக்கூடிய மாடுங்க. மடிகாம்பு சுத்தம், கையால் ஊக்கம், கொம்புதலையில் கண்ணமுழி எல்லா சுத்தம், நீளம் உயரம் தெளிவான மாடுங்க. கண்ணு போடுறதுக்கு இன்னொரு பாஞ்சு நாள் ஆகும். எல்லா சுத்தபத்தமான மாடு. நல்லா சிறுங்காது, சிறுங்கொம்பு, முகத்தில் கட்ட முகத்தில் பழைய வர்க்கம் டைப்பில் எல்லா சுத்தம் இருக்கக்கூடிய நல்லா குவாலிட்டியான மாடுங்க. மயிலை மாடு. ஒம்பது மாதம் சினை, பதினஞ்சு நாளில் கண்ணு போடும். வீடியோ பதிவு முழுமையாக பாருங்கள். கறவைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அணைச்சி கறக்கணுன்னாலும் நீங்கள் அணைச்சி கறந்துக்கலாம். அணைக்காமல் கறக்கிற மாதிரி இருந்தாலும் தாராளமாக நீங்கள் அணைக்காமல் கறந்துக்கலாமுங்க. இது போட்டால் நாலாவது கன்றுங்க. மடி நல்லா வந்து கன்று போடுங்க. பின்மாட்டில் வால் சன்ன உருட்டு வாலில் பின்மாடு புறமாடு ஏற்றம் எல்லா சுத்தம் இருக்குது. மடிகாம்பு நல்ல டாப் குவாலிட்டியான மடிகாம்பை வந்து சேரும். இன்னொரு ஏழு டீத்துக்கு தாராளமாக வச்சுக்கூடிய அளவுக்கு மாட்டில் குவாலிட்டி இருக்குது. நல்லா நிமிர்ந்த மாடு. தோல் நைஸு, நல்ல தோல் நைஸுங்க. விற்பனை விலை அறுபத்தி ஆறாயிரம் ரூபாய். வீடியோக்கள் ஃபோட்டோக்கள் வேணாலும் தனிப்பட்ட முறையில் வாங்கி தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாமுங்க.
அடுத்ததாக பார்க்குறேங்க நல்ல பெருங்கூட்டு மாடு, நல்லா ஜவான் மாதிரி யானையாக இருக்கக்கூடிய சைஸுங்க. பழைய வர்க்கம் தெருகோம்பு டைப்பு, சுழி சுத்தம், கால் கருப்பு, திமிழேத்தம், ரெட்டை திமிழ் அமைப்பு, முகத்தில் கொம்பு தலையில் நல்லா நல்ல முறையாக கறக்கூடிய மாடு. மாடு பிடிச்சிருக்கும் பட்சத்தில் வீடியோக்கள் ஃபோட்டோக்கள் தனியாக வாங்கிக்கோங்க. சினை நிலவரம் அப்படிங்கிறது தற்போது ஏழு மாதம் நாலாம் மீது சினைங்க. நல்ல கால் கருப்பு, பின்மாடு ஏத்தம், எல்லா சுத்தம் இருக்கக்கூடிய மாடு. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாமுங்க. நன்றி, வணக்கம்.